ஆக்சுவலாக இங்கே வந்து நான் பேச வரல, எனக்கு இந்த ஸ்லாட்ல நான் கிடையாது. பால்வண்ணன் சார்னு ஒரு சார் வந்தா அவங்க தான் பேச வந்தது. அவங்க அவைலபிளாக இல்லை அப்படிங்கிறதுனால நான் பேச வந்திருக்கிறேன். ஸோ ஒரு அன்பிளான்டு தான் இதெல்லாமே. வாழ்க்கையில் மிகச்சிறந்த தருணங்கள் எல்லாமே அன்பிளான்டு தான். நம்ம பிளான் பண்ணதை தாண்டி நடக்கக்கூடிய சில விஷயங்கள். அதில் இந்த ஒரு பட்டிமன்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறதுக்கு இறைவனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளைஞர்களின் மாற்றத்திற்கு மிக முக்கியமான காரணம் ஊடக வளர்ச்சியா புத்தக வாசிப்பின்மையா அப்படிங்கிறது தலைப்பு. புத்தக வாசிப்பு இன்மை அப்படிங்கிற தலைப்புல நான் பேசுறேன். இப்போ அம்மா சொன்னாங்க, ஊடகத்திலேயே உங்க செல்போன்லயே வந்து நிறைய புத்தகங்களை வாசிக்கிறாங்க அப்படின்னு. யாரெல்லாம் இ பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, மனசு விட்டு சொல்லுங்களேன். இ பேப்பர் யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணிருக்கீங்க? ஏதோ ஒரு இ பேப்பர், தினமலரோ தினத்தந்தியோ ஆனந்த விகடனோ கிடையாது. குக்கு எஃப்எம் யார்ட்டெல்லாம் இருக்கு கேக்குறீங்களா? ஓகே. ஊடகத்துல நல்லதும் இருக்கு, ஊடகத்துல கெட்டதும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா சொன்னாங்க. உண்மைதான். கூகுள் அப்படிங்கிற ஒரு குலசாமி கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும், அப்படிதானே? கூகுள்ங்கிற குலசாமி கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும். நம்ம என்ன சர்ச் பண்றோமோ அதுதான் இன்ஸ்டாலையும் வருது, அதுதான் நம்ம ஃபேஸ்புக்லயும் வருது, ஸ்டேர் சாட் எல்லாத்துலயுமே நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணதோடைய பாதிப்பு தான் வருது இல்லைங்களா? நேற்று என்னுடைய எஃபி பேஜ்ல வந்து நான் ஒரு போஸ்ட் போட்டேன், இது கனெக்ட் கரெக்டா கனெக்ட் ஆகுது பாருங்க. இன்ஸ்டால கோமாளித்தனமா நாலு ரீல்ஸ் போட்டுட்டு அவன் விஜய் டிவி போய் பிரபலம் ஆயிட்டான், நீ இன்னும் இத்து போன பத்து லைக்ஸுக்கு இன்னும் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு மீம் டெம்ப்ளேட்டை வந்து இதுல போட்டிருந்தேன் ஃபேஸ்புக் பேஜ்ல. அதுதான் இப்ப இங்க எனக்கு நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாங்களும் இன்ஸ்டால வந்து நிறைய ரீல்ஸ் போடுறோம், நிறைய நல்ல விஷயங்கள், ஒரு சைக்காலஜிக்கலான விஷயங்களை வந்து ஒரு முப்பது செகண்ட்ல பேசி போடுறோம். பார்க்க நாதி இல்லை. ஆனா நிறைய ஊடக பங்களிப்பாளர்கள்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஒரு காலத்துல ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம அப்துல் கலாமையும் காமராஜர் ஐயாவையும் முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு யாரை முன்னுதாரணமா எடுக்கிறாங்க? நான் சொன்ன இந்த மாதிரி ஆட்கள் தான். சோ நம்ம எதை நோக்கி பயணப்படுறோம் அப்படிங்கிறதே தெரியல. ரொம்ப ஊடகங்கள் வந்து நல்ல விஷயங்களை ஷேர் பண்றதை விட ரொம்ப ஸ்டாண்டர்டான யூடியூப் சேனல்ஸுமே நல்ல ஹை குவாலிட்டியான நபர்களை பேட்டி எடுத்து ஒளிபரப்பதற்கு எத்தனை ஊடகங்கள் இன்று தயாராக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஊடகங்களை பார்க்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதை நடுவர் பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன்.
மிக ரெண்டாவது, புத்தகத்தை வாசிக்கிறதுக்கான மனநிலையிலே நாம இல்லை. அதுதான் இங்க ரொம்ப ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயம். ஒரு பேரறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நீ நூலகத்துக்கு போ, நீ எவ்வளவு முட்டாளுங்கிறது உனக்கு தெரியும் இருக்கிற. நம்ம மற்றது கை கை மண்ணளவு கல்லாளவு உலக அளவுமாங்களா, அப்பதான் நமக்கு தெரிய வருது நம்ம எவ்வளவு தூரம் நமக்கு வந்து நாலேஜ் கம்மியா இருக்கு, நம்ம எவ்வளவு தூரம் தெரியாம பல விஷயங்களை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து புத்தக வாசிப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த மேடையில எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா, நான் மதியத்துக்கு மேல ஒரு ஒரு பேச்சு, பாரதி எனும் மன வள வித்தகங்கிற தலைப்புல நான் பேசுறேன். இதை பத்தி டிஸ்கஷன் நடக்கும்போது ஒரு கோ இன்சிடென்ட் பாருங்க, இந்த பத்தி டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. தினமணியில ஆஹ் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அது எனக்கு கரெக்டா கனெக்ட் ஆச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு எனக்கு அது ஒரு ஹிண்ட் கொடுத்துச்சு. அது வந்து நான் எடுத்து தான் இன்னைக்கு வந்து மதியம் நம்ம வந்து பேச போறோம். ஸோ ஒரு புத்தகம் வந்து நமக்கு எவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு ஒரு அன்பிளான்டா நான் இன்னைக்கு பேச வந்திருக்கிறேன் அப்படின்னா, நிறைய புத்தகங்கள் நம்ம வாசிக்கிறதுனால தான் நமக்கு நிறைய வந்து மைண்ட் ஏதாவது வச்சு நம்ம வந்து கொடுத்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தோணுது. ஸோ புத்தகங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப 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 மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்க இ புக்கா படிக்கிறீங்களா, இல்ல கையில வாங்கி புத்தகங்களா படிக்கிறீங்களா, லைப்ரரி போய் படிக்கிறீங்களாங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுடைய இளைஞர்களின் மாற்றம்னு சொன்னாங்கல்ல, மாற்றம்னு சொன்னாங்கல்ல, அந்த மாற்றத்துக்கு புத்தகம் மிக மிக அவசியமான ஒரு விஷயம். கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணிடுறேன். வாசிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வாசிப்பது மட்டுமல்ல. உளவியல் ரீதியாகவே சொல்லுவாங்க, உங்க வீட்டுல வந்து உங்க வீட்டை சுற்றி வந்து நேர்மறை சிந்தனைகள் தரக்கூடிய வாசகங்களை எழுதி வையுங்கள் அப்படிம்பாங்க. எங்க இருக்க பிரச்சனையோட போய்கிட்டு இருக்கோம், நான் இருக்க உனக்கு என்னப்பா கவலைன்னு ஒரு வாசகம் படிச்சீங்கன்னா ஒரு ஒரு பூஸ்ட் கிடைக்குமா? கிடைக்காது. வாசகம், வாசிப்பு அந்த அளவுக்கு முக்கியம் மன மாற்றத்திற்கும் நம் வாழ்க்கை மாற்றத்திற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.